உலகில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் உணர்ச்சிக்கு அடிமையாக தான் இருக்கின்றன. அந்த உணர்வை உணர்ந்து கொண்டவன் மனிதன் மட்டுமே. நாம் இங்கு பார்க்க போவது என்னவென்றால், ஒரு குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ஒரு மனிதனின் உணர்வை பற்றி பார்க்க போகிறோம். குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர், நான் எப்போது வேண்டுமானாலும் குடிப்பழக்கத்தை நிறுத்திவிடலாம் என்று நினைக்கிறார். தன் உடல் ஆரோக்கியத்திற்கு தினமும் குடிப்பது அவசியம் என்று அதனை நியாயப்படுத்தி பேசுகிறார். குடிப்பதை பற்றி முடிவெடுப்பது, அதாவது ஆரம்பிக்கும் போது அவர் அதை செய்யலாம் அல்லது செய்யாமலும் இருக்கலாம். முழு சுதந்திரமானது அங்கு இருக்கிறது. சில நேரங்களில் மட்டும் மதுவை குடிக்கிறார், சில நேரங்களில் மதுவை ஒதுக்கி விடுகிறார். இதுவரை அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் குடிப்பழக்கம் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏனென்றால் குடி என்ற போதை பழக்கத்தை ஆரம்பித்த பிறகு அவரை அறியாமலேயே போதைப் பொருளும் குடியும் அவருக்கு எஜமானனாக, அதாவது தலைவனாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது அவர் மனம் அவரது கட்டுப்பாட்டில் இல்லை. அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் தனது கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. குடி என்பது அரக்கனை விட மிகவும் சக்தி வாய்ந்த அசுரனாக இருக்கிறது. குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் நான் நினைத்தால் குடிப்பதை நிறுத்தி விடுவேன் என்றெல்லாம் வீரவசனம் பேசினாலும் அவரால் அது முடியாது. ஏனென்றால் இனி அவர் பேசுவதில்லை, அவர் உடம்புக்குள் இருக்கும் மதுதான் பேசுகிறது. ஆரம்பிக்கும்போது பாட்டிலை எடுத்தார். பிறகு பாட்டில் அவரை எடு முழுமையாக எடுத்துக்கொண்டது, அதாவது அவரை அடிமையாக்கி கொண்டது. நான் தான் இனி உன் எஜமான் என்று கூறுகிறது. என் சொல்படிதான் நீ நடக்க வேண்டும் என்று கூறுகிறது. மாலை நேரம் வந்துவிட்டால் குடிக்கும் நேரம் வந்துவிட்டுகிறது. அப்பொழுது மது பாட்டில் அவரை நோக்கி, டேய், நீ எங்கே இருக்கிறாய் என்று அவரை கூப்பிடுகிறது. ஆபீஸ் நேரம் முடிந்து விட்டது அல்லவா, இன்னும் என்ன செய்து கொண்டே இருக்கிறாய், வா என்னிடம் என்கிறது. இந்த உணர்வை மீற முடியாமல் வேலையை விட்டு கிளம்புகிறார். இனி அவர் எதையும் தீர்மானிப்பதில்லை, மதுபாட்டில்தான் அவரை தீர்மானிக்கிறது. அவர் மேல் முழு அதிகாரம் செலுத்துகிறது.
இனி அவரால் நான் குடிக்கிறேன் என்று எப்படி சொல்ல முடியும்? ஏனென்றால் அவருக்கு குடிக்கவோ அதனை குடிக்காமல் இருக்கவோ சுதந்திரமானது இல்லை. குடிக்க வேண்டாம் என்று நினைத்தாலும் இனி அவரால் முடியாது. அவர் குடிக்க வைக்கப்படுகிறார். உணர்வுகளின் அசுரபலத்தால் அவர் குடிக்க வைக்கப்படுகிறார். அவர் தனது கட்டுப்பாட்டில் இல்லை. இனி தானாக குடிப்பழக்கத்தை நிறுத்துவதற்கு எனக்கு சக்தி இல்லை என்பதனை அவர் உணர்ந்து கொள்கிறார். முதலில் அவர் அதனை உணர வேண்டும். மது மீது எனக்கு ஆதிக்கம் இல்லை, மதுவின் ஆதிக்கத்தில் நான் இருக்கிறேன் என்ற உண்மையை அவர் ஏற்றுக்கொண்டால்தான், உணர்ந்தால்தான் அதனை நிறுத்துவதற்கு சிறிதேனும் வாய்ப்புண்டு. மது பாட்டில்களை வீட்டில் இருந்து தூக்கி எறிகிறார். வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருக்கிறார். இவ்வாறாக இருந்தாலும் இருந்த போதிலும் கூட அந்த மதுவினுடைய வாசனை இவ்வளவு காலமும் அதன் பழக்கம் ஆனது அவர் மனதை விட்டு முழுமையாக அகலவில்லை. ஏனென்றால் அதற்கு அடிமையான மனம் அந்த ருசியை இன்னும் விடவில்லை. இந்த இடத்தில் அவருக்கு உதவுவதற்காக சில குழுக்கள் முன்வரலாம். அவராக முன் வராத பட்சத்தில் மீண்டும் அவர் அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக விடலாம். மீண்டும் அதனை தொடரலாம். அப்பொழுது அவர் தன்மீதே நம்பிக்கை இழந்து பாதுகாப்பற்ற தன்மையை உணர்வார். ஆகவே இந்த உணர்வை தருவது அந்த குடி பழக்கம் என்ற அந்த அசுரன் தான். ஆகவே இதிலிருந்து மீள்வது என்பது அவராக நினைத்தால் ஒழிய வேறு எவராலும் இது முடியாதது.